தளபதி கோவிந்தா.
என்ன அலங்கோலம்?
இதுவா மாறு வேஷம்.
ஏன், எதற்காக?
எதிரி படை எப்படி எப்படி வந்துக்கிறான், அவன் எவ்வளவு படை எடுத்துன்னு வந்துக்கிறான், எந்தெந்த ஆயிரம் எடுத்துன்னு வந்துக்கிறான், உழவு பார்க்க போறேன். இப்படி போனாதான் பத்துன்னு சொல்லி விட்டுருவான்.
நண்பன் என்றால் உன்னை போல் இருக்க வேண்டாம்.
அது போடுறா கவிதை.
உடன் பிறப்புகளால் கிடைக்கும் உறவு அதிர்ஷ்டமடா.
இது இது
தானாக தேடி எடுத்த உறவு எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா.
அது அது போடுறா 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 தலைவா. சரி விடு, நம்ம படை என்னென்ன படை இருக்குது, படையில எத்தனை பேர் இருக்கிறான், எவ்வளவு ஆயுதம் இருக்குது, எல்லாத்தையும் நான் காட்டுறேன், நீ பாத்துக்கினே வா.
நண்பா, உண்மை உன் படைகளை பார்க்க வேண்டும்.
கமா
புறப்படு.
பொதுவாக என் மனசு தங்கம்.
பாட்டு கேக்குது.
ஆடி பாடிக்கொண்டு அரண்மனைக்கு
நீ தான் நான் பாட்டு பண்ண பையன்.
எந்த ஊர் பஜனை கோஷ்டி?
டா என்ன கேக்குற அங்க பாடுறா
நான் சென்ற தூரம் பணிப்பேழை.
பொடி விற்கிறோம் அவன் காலுக்குள்ள எவ்வளோப்பா?
இல்லப்பா, அந்த பழக்கமே இல்லப்பா.
எங்கால் சொன்னாராடா.
சின்ன பையனு
சின்னம் சொல்லு.
அப்ப நீ சீனு பையனும் போடு.
இல்ல, நாகப்பன் பையன்.
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன் பெயர், உன் தகப்பன் பெயர் என்ன?
என்ன கேக்குறீங்களா? நீங்க இருவரும் யாரு?
காலம் மாறி போச்சுங்க. 2024 அது அது கேள்வி கேட்க ஆரம்பிக்குது.
ஆமா,
உண்மை
அவன் அட்ரஸ் சொல்றானா, நம்ம அட்ரஸ் கேட்கறான். இதுக்குன்னு ஆதார் அட்டை எடுத்துன்னு தெரிஞ்சோம் நம்ம ஆளையும் நம்ம அழகுது.
நாமளே உரைப்போம்.
நம்ம அட்ரஸ் சொல்லி அந்த பையன் பேப்பிடுவான் பாரு.
சரி.
என்ன?
மணிபுரி நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான், கட்சியில பேல வந்தான். ஐயோ சாரிங்க சாரி.
மனுவாய் பயல
ஐயோ
ஓ,
நாவனக்க
ஐயோ
முப்படை தளபதியார் ஆள வந்தா நீங்க தானா? ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா.
சார் இங்க போடுறா வெள்ளக்காரண்டா.
நீங்க வேலைக்காரா?
ஏ போடுற 100 நாள் நல்லா இருப்போடா.
வயசுல மூத்தர் வணக்கண்ணா. 100 நாளுக்கு அப்புறம்.
அப்புறம் உன் இஷ்டம்டா.
ஓஹோ,
அவன் 40 நாள் இருக்கிறானோ இல்லையா, இருக்கிற ஆட்சியில்.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான்.
மணிபுரி நாட்டை சேர்ந்தவன்.
ஆமா, முன்னாள் கோட்டை காவலர் நாகப்பனுடைய மகன்.
நாகம்
என்னுடைய பெயர் கதிரவன்.
நீ நாம்புலியா? நாம்புலியா? ஓ my God.
Nagappan சொல்லு.
ஏ வராது நாம்புல.
நாக்க நல்லா வலிக்கணும்பா.
வராதுடா உர்ரா.
எங்கடா நாக்க வைக்க டைம் இருக்குது?
என்ன
இங்கேருந்து போகிறது வீட்டுக்கு டைம் ஆகுது. அப்படியே கொட்டின்னு படுக்கிறோமா சரியா போகுது.
அவ்வளோ?
2 மணிக்கு போறேன் வீட்டுக்கு.
2 மணி வரைக்கும் என்ன பண்ற?
அவ்வளோ தொலைவிடா இட்டுமா விட்றாங்கடா. என்னடா பண்ணுறது? நீ வாட்சப்புள்ளே காலை வச்சுக்கிற, என்ன பண்ணுறது?
போய் அப்படியே உடனே வந்துரு. ஆமா, நான் இறங்கினோடனே வேற ஊர், வீட்டு உள்ளதான்.
நீ ஒண்டிச்சான் வாட்சப்புள்ளே காலை வைக்கிற.
ஆமா, 3 மணி ஆகும்.
நாங்களாம் 2 மணி 3 மணி ஆகுது. டேய் என்னை எங்கே பார்த்தது இல்லை நீ? ஆ சரி கூப்பிட்றாரு பேர்.
நான் உன்னை பார்த்ததே.
உன் கரத்தில் என்ன அரசாங்கவாள்
ஓ, இந்நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார்.
ஆ
பதவியா?
ஆமா, ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தார் கோட்டை காவலர்.
என்ன பதவி? பட்டைக்காவல
அதே வேலை எனக்கு கொடுத்திருக்காங்க.
மன்னர் எங்கிட்ட சொன்னாருங்க.
உரைத்தாரா?
ஆ
சரி கதிரவா, பதவி வந்துவிட்டது என்று ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
இல்ல
ஆமா ஆமா.
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவு இருக்க வேண்டும்.
ஐயா,
ஆ
உண்மைதான்.
புரிகிறதா? முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்க வேண்டிய லிகிதம் அனுப்பியிருக்கிறார். முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு சொல்கிறோம் போருக்கு.
ஆ
மணிவரி நாட்டையும் மணிவரி நாட்டு மக்களையும் கண் இமைவோல் காட்பது உனது கடமை.
ஆகட்டும் ஐயா, தவற மாட்டேன்.
கடமையிலிருந்து ஒருபோதும் தவறக்கூடாது. புரிகிறதா நண்பா?
ஆ நான் சொல்லிட்டு வரேன் போங்க.
ரெண்டொரு வார்த்தை பேசிவிட்டு புறப்படுகிறோம்.
அது பையன் ஆகாது.
என்ன இது
நான் பரம்பரை பரம்பரையா வேலை செஞ்சுக்கிறேன்.
பரம்பரை பரம்பரையா?
எங்க பாட்டை முப்பாட்டை எங்க அப்பா எல்லாம் அங்க வேலை செய்யற அரண்மனையில்.
ஓஹோ, எப்படி அஜுசன் எப்படி?
அதனால என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோ, இல்ல வேலை போடும். சரிதா? சிகரெட் வாங்கினா வாங்கினா, சரக்கு வாங்கினா வாங்கினா, கால ஆயித்துரும் ஆயித்துரும் பயால இல்ல வேலை போடும்.
ஏன்னா நீ பழைய ஆளு, பழைய ஆளு எது சொன்னாலும் புதுசா வரும்.
இதெல்லாம் ரேக்கிங்கடா.
காலேஜில் தான் ரேக்கிங்க
டேய், இப்ப எல்லாத்தையும் ரேக்கிங்க தான்டா.
இல்லை.
பஸ்ல எவன் முதல்ல ஏறானா அவனுக்கு தான் சீட்டு, ரெண்டாவது எவனா ஏறினா சூத்துல தள்ளி விட்டுருவான் தெரியுமா?
ஓஹோ,
இடம் இருந்தா கூட தள்ளி விட்டுருவான். அது போல காலம் இது.
அது சரிதான். இந்த குரலை நான் ஏற்கனவே கேட்ட போல இருக்குது.
டேய், மாறுவாசல் வந்துக்கிறா. நான் தான்டா கோஞ்சாமி, அரண்மனையில் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு போனோம் நான் தான்டா.
ஏ அப்போ தொப்பி போட்டுன்னு முடியலாம் இருந்த மாதிரி தெரிஞ்சது
ஆ, தொப்பிலாம் உள்ளக்குது.
வித்தியாசமா. ஆமா, இது இது எது என்ன கோலம்? இது மாறு வேஷமா?
இது மாறு வேஷம்டா. எதிரி படம் எப்படி வந்துக்கிறான், எத்தனை பேர் வந்துக்கிறான், எவ்வளோ ஆயிரம் எத்தனை உழவு பார்க்க போறேன்.
இப்படி போனா
இப்படி போனா அவன் திருப்பதி போறான்னு விட்டுருவான், நான் சுத்தி பார்த்து வந்துருவேன்.
சரி, அது போட்டோம். இந்த உண்டில் எதுக்கு?
ஆ, எது உண்டியா? இது உண்டின்னு நினைக்காத, மர்ம கலை.
மருமக்கலையா?
என்னை எவனா கண்டுபிடிச்சி வாழை தூக்கணா அதுங்காட்டி நான் உள்ள விட்டு மூக்கல ஒரே குத்து போலுக்குன்றாத்து வந்துடுவான்.
ஆ, அப்ப இந்த மாலை,
எது இது? அவன் காலை கட்டி அடிப்பேன், மூஞ்ச மூட்டிட்டு அடிப்பேன்.
அப்ப துணி.
மர்மக்கலை நிறைய இருக்குது தெரியுமா? ஆளை பார்க்கத்தான் அடிப்பேன், உடம்பு ஃபுல்லாக மர்மக்கலை தான் தெரியுமா?
வித்தியாசமான ஆள் தான் நீ. ஓஹோ,
சரி பரவாயில்ல, நான் போருக்கு போறேன், திரும்பி வந்தாலும் வருவேன், வராத போட்டாலும் போடுவேன்.
ஐயோ அப்படி சொல்லாதண்ணா.
அப்படி கிடையாதுப்பா.
என்ன
நம்ம தான் பலசாலின்னு எவனுமே நினைக்க கூடாது.
நினைக்கவே கூடாது.
இப்ப நிறைய பேர் அதான் நினைக்கிறான்.
எப்படி?
அவன் இப்படி இருப்பான் ஆளு, அவன் சொல்ல ஏய் நான் 10 பேர் அடிப்பேன் அப்படி நினைக்க கூடாது.
ஆமா, ம், எப்படி
எதிரும் பலசாலின்னு நினைக்கிறோம். சில பேர் நம்ம தான் பலசாலின்னு சொல்லிட்டு பைக்கு முறுக்குறான்.
முறுக்கின்னு போறாங்க.
அப்புறமேட்டு பார்த்தா 100 எல்லாம் தூக்கின்னு ஓடியாடுறான் டக்கு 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 டக்குன்னு.
இது இருக்கக்கூடாது, உண்மைதான்.
அது போல இருக்கக்கூடாது, எல்லாம் பலசாலின்னு நினைக்கணும். அதனால போய் திரும்பி வர்றேன்னா என் வீட்டு பென்ஷன் அனுப்பு, நான் மாத்திக்கிறேன்.
வரலனா Aadhaar card, ration card, PAN கார்டுலாம் இருக்குதா?
டேய் ஒண்ணு வாடா, நீங்க மாறல இன்னும் அந்த ஆட்டி மாத்தி இந்த ஆட்டி மாத்தி அத்தை மாத்தி இத்தை மாத்தி டே மாத்தி மாத்தி அவனே பைத்தியம் ஆயிடுவான் பழகுதான்.
ஏன் என்ன
என் வீட்டை இவ்வளோ காடுக்குதா வாங்கி, என்ன காடுன்னே இது வரைக்கும் எனக்கு தெரியலடா.
அதுக்குதான்ப்பா
அது என்ன யூஸ்ன்னு கூட தெரியலடா. ஏன்னா இந்த காடு அதில் போற, அந்த காடு இதில் போடு, இதை போடு அதில் போடு. மீன் பிடிக்கிற மலை மாரி ஆகி போச்சுடா அது.
எத்தனை கார்டு வச்சிருந்தாலும் அதுக்கு தான் அரசாங்கத்தில் ஆளுங்களை போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
ஆ டேய், ஆளுங்களை போட்டு உட்கார வச்சுக்கிறாங்க.
ஆ,
அவன் எங்க போனவனே கையெழுத்து போடுறான்.
என்ன
ஆள் கூட இருக்காது, ஒண்டியா தான் உட்காந்துருப்பான். அவன் கெத்த காத்துக்கு ஒரு மணி நேரம் கழிச்சு வரான்றான்.
அடடே.
என்ன பண்ண, டீ அரை மணி நேரம் குடிக்கிறான் ஒருத்தன். இல்லை தெரியுமா?
ஓஹோ, ஏம்பா 6 மாசம் ஒரு வாட்டி ஊரை காலி பண்ணின்னு வேற ஊருக்கு போவேன். ஆதார் கார்டு ரேஷன் கார்டுலாம் வாங்க தேவையில்லையா?
டே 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 டே, நான் தான்டா வீட்டு வாடகை கட்ட போறேன், நீ ஏடா கட்ட போற?
நீ ஏன் கட்டுறதா இருந்தாலும் வாங்கி தான் ஆகணும்.
தேவைடா தேவைடா, எனக்கு 5 நிமிஷம் வேணாடா கவர்மெண்ட்ல.
ஆ, வேணாமா?
நான் கூட 1000 ரூபாய் குத்துருண்டா.
ஆ, ஏன்பா
என்ன எதுவும் கேட்காதீங்கடா. எல்லாத்தையும் மாத்தி மாத்தி என் காலே தேஞ்சு போச்சுடா. வேணாடா வேணாடா இனிமே.
வேணாம் வேணாம்.
ஆனா ஒண்ணு பார், இன்னும் கொஞ்ச நாள்ல இதை மாத்து அதை மாத்துன்றான்.
என்ன? ஆமா,
கட்சியில 3 மாசம் வந்தாட்டி பொண்டாட்டி மாத்துறான்னு சொல்ல போறான்.
ஏ
அப்பதான் பொம்பளைங்களாம் ஏறி வர போறான் கொடி பிடிச்சின்னு.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்கப்பா.
அப்ப தாண்டா உலகம் மாற போகுது.
அது சரிதான்.
இது வரைக்கும் மாறாதுடா. மாறா. டீ வந்துச்சா? வந்தது பூந்தோப்பு லா லா லா. சரி நான் வரேன், டக்குன்னு வந்துரு.
ஆ போயிட்டு வாங்க.
ஏவா நாட்டை பாதுகாத்துக்கா.
சரி சரி.
முக்கியமாக சொல்கிறேன், எங்கள் ஆயாவை பத்திரமா பார்த்துக்கோ.
என்ன எவ்வளோ வயசு?
மோசமான ஆயா 95 ஆயிக்குது.
95 வயசு ஆயோ 10 ரூபா பார்த்தணும் இந்த வயசுலையா?
பக்கத்தூர் தாத்தாவை சைடு அடிச்சுங்குது அது. உசாரா பார்த்துக்கல, தள்ளின்னு ஓடி போடும்.
நல்ல ஆளுதான்ப்பா.
தள்ளின்னு ஓடிச்சுன்னா உன் மேலே தான் பை போடுவேன்.
ஆ உங்க ஆயாவே அப்படின்னா நீ எப்படி இருப்பியோ?
பத்தா பார்த்துக்கோ. டேய் முதல்ல டியூப் லைட் எரியல, அதை பாடுறா.
அது எலக்ட்ரிஷியன் வருவார் அண்ணன்.
பாடிக்கொண்டே குளக்கரைக்கு வந்தாச்சு.
பெண்களை கண்டால்
நான் குட்டி காட்டு ஏறிடா, களிமா பார்த்தா ஏறிடுண்டா. ஆமாண்டா. ஐயோ ஐயோ சூப்பர் ஃபிகரா.
பொறுமையாடா பொறுமை. பொறுமை கடலினும் பெரியது.
எங்க வீட்டு எருமை அதை விட பெருசு, 10 லிட்டர் கறக்குதுடா. ஐயோ ஐயோ ஊத வச்சு மாதிரியே இருக்கிறாளே.
வரியா வாசனை பிடிச்சிக்குவேன்.
எங்க பொம்பளைங்களை பார்த்தா நான் குதிரை மாரி ஆயிடுவோங்க.
நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்டு குளக்கரைக்கு வந்தோம்.
தலைவா
அவளை பார்த்து விட்டோம். யார், எந்த நாட்டை சேர்ந்தவர், அவளுடைய பெயர்? ஓடு ஓடு கட்டு ஓடு போ. என்ன
போடா. எவ்வளோ காலத்துக்கு தான் நான் கேட்டு கிடப்போமா?
அதற்காக
நான் போய் அந்த பொண்ணு யாரு, அவ அட்ரஸ் என்ன, அவ ஊரு என்ன கேட்டு இவருக்கு சொல்லிட்டு நான் உள்ள போயிடணும். இவர் லவ் பண்ணி கிடப்பாரு, நான் அங்கே நின்று எட்டி எட்டி பார்த்து கிடக்கணும்.
இதுதான் உன் கடமை.
நடுப்புற ஓடியானா ஜாட்டில வச்சு அனுப்புவாங்க. ஏய் மாத்திரா கதையா நீ போய் காட்டுற அட்ரஸ.
அதை எதிர வாத்தியார
அவங்க அவங்க உக்கால போய் அவன் ஏற்றுவான். அதே போல போன மாட்டா.
என்னடா மரியாதை?
மாத்திரா கதையா.